எம்எல்ஏ பதவியே பறிபோயிடும். சட்டசபைக்கு வெளியே அந்த ஐந்து நிமிடம். செங்கோட்டையன் மனம் மாறியது எப்படி? தமிழ்நாடு சட்டசபையில் சபாநாயகருக்கு எதிரான அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது நடக்கும் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் தவிர்க்கவே திட்டமிட்டிருந்தாராம் செங்கோட்டையன். ஆனால் கடைசி நிமிடத்தில் அந்த திட்டத்தை கைவிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரித்து வாக்களித்தார் செங்கோட்டையன். ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் எம்எல்ஏக்களும் நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவித்தனர். ஆனால் சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக அதிமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. இரண்டு முறை நடந்த குரல் வாக்கெடுப்பு தோல்வியில் முடிந்த நிலையில் டிவிஷன் முறையில் மீண்டும் வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. ஆனால் இரண்டிலும் தீர்மானம் தோல்வியடைந்தது. தீர்மானத்திற்கு ஆதரவு அறுபத்தி மூணு, எதிர்ப்பு நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகள் பதிவானதால் தீர்மானம் தோல்வியடைந்தது. செங்கோட்டையன் மனம் இப்படி மாறியதற்கு கே பி முனுசாமி நடத்திய பேச்சுவார்த்தை தான் காரணம் என்கிறார்கள். பேரவை கூடுவதற்கு முன்பு அதிமுக எம்எல்ஏக்களுடன் எடப்பாடி நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தை செங்கோட்டையன் புறக்கணித்தார். பேரவையில் கலந்து கொண்டார். கேள்வி நேரம் தொடங்கியது. அப்பொழுது கே பி முனுசாமி, வேலுச்சாமி, தங்கமணி, கடம்பூர் ராஜா உள்ளிட்டோர் செங்கோட்டையனிடம் பேசினர். அவர்களிடம் எந்த சலனமும் இல்லை. அதே சமயம் கேள்வி நேரத்தில் தனக்கான வாய்ப்பின் மீது பேசிவிட்டு வெளியேறினார் செங்கோட்டையன். அதாவது கேள்வி நேரம் முடிந்ததும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான விவாதத்திலும் அதனைத் தொடர்ந்து நடக்கும் வாக்கெடுப்பிலும் கலந்து கொள்வதை தவிர்க்கும் பொருட்டு வெளியேறினார் அவர். அப்போது அவர் வெளியேறியதும் கே பி முனுசாமி சபையை விட்டு வெளியே வந்தார். செங்கோட்டையனை சந்தித்தார். அப்போது நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவாக நீங்கள் பேச வேண்டும், ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என எடுத்துச் சொன்னார். அதற்கு செங்கோட்டையன், கடந்த ஒரு மாதமாக பழனிசாமியின் அரசியலை நீங்கள் கவனித்துக் கொண்டுதானே இருக்கிறீர்கள். கட்சியில் எனக்கு எதிராக நான் சார்ந்த மாவட்டத்தில் சிலரை கொம்பு சீவி விடுகிறார் பழனிசாமி. இது சரிதானா? கட்சியில் எனக்காக மரியாதை என்ன இருக்கிறது? நான் பார்த்து வளர்ந்தவர் தானே அவர். என்னை ஒழிக்க அவர் திட்டமிடும்போது சில உண்மைகளை பேச வேண்டியிருக்கிறது. எனக்காக அரசியலை நான் செய்யாமல் எப்படி இருக்க முடியும் என்று கேட்டிருக்கிறார். அப்பொழுது நடப்பது எல்லாம் நான் பார்த்து தான் வருகிறேன். உங்களுக்காக நான் அவரிடம் பேசுகிறேன். உங்கள் ஆதங்கத்தில் நியாயம் இருக்கிறது. அதனை மீண்டும் அவரிடமே பேசுவேன். நீர் அடித்து நீர் விலகுமா? நம்முடைய உள்கட்சி பிரச்சனையை பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் கொடுத்துள்ள தீர்மானத்தை ஆதரித்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். மற்றதையெல்லாம் அப்புறம் பேசிக்கொள்ளலாம். என்னை நம்புங்கள் என்று ஐந்து நிமிடம் அவரை சமாதானப்படுத்திய நிலையில் கே பி முனுசாமியின் சமாதானத்தை ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவைக்கு திரும்பிய செங்கோட்டையன் தீர்மானத்தின் மீது நடந்த வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு அதிமுகவுக்கு ஆதரவாக வாக்களித்தார். அதே சமயம் அதிமுகவின் கொறடா அதிமுக உறுப்பினர்கள் அனைவருக்கும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தினை ஆதரிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். அதனை மீற விரும்பாமல் செங்கோட்டையன், ஓபிஎஸ் இருவரும் தீர்மானத்தை ஆதரித்து வாக்களித்துள்ளனர். கொறடா உத்தரவை மீறினால் எம்எல்ஏ பதவியை தகுதி நீக்கம் செய்ய அதிமுக தரப்பில் வலியுறுத்த முடியும். இதெல்லாம் இதன் பின்னணியில் இருக்கிறது.